Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். பீகார் தொழிலாளி கௌரவ் குமார், அவருடைய மனைவி, இளம் மனைவி, அவருடைய குழந்தை, ஆண் குழந்தை, 2 வயசு தான் ஆகுது. கொடூரமான முறையில சிதைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு அந்த உடல்கள் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கு. TN fact check அப்படின்ற அந்த தமிழ்நாடு அரசினுடைய அந்த நிர்வாகம் இதை வந்து விளக்கப்படுத்தி இதை இந்த முறையில தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. இதை தாண்டி இந்த சம்பவமும் இந்த சம்பவத்துல சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்விகள் அப்படின்ற பத்தியும் முழுசா பார்க்கலாம். முதலாவதாக இந்த சம்பவத்தை தடுத்திருக்க முடியுமா? இந்த சம்பவத்தை தடுத்திருக்க முடியுமா அப்படின்னா இந்த சம்பவம் நடந்த இடம் அப்படிங்கிறதும் ஒவ்வொரு சம்பவத்திலையும் காவல்துறை முன்னரே நடவடிக்கை எடுத்திருக்குமா அப்படின்றதும் இந்த சம்பவத்துல பார்க்க போனோம் அப்படின்னா இல்ல. கௌரவ்குமார் வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அவருடைய நண்பர் வேற ஒரு நண்பர்கிட்ட அவர் அறிமுகப்படுத்துறாரு. அந்த நண்பர் தன்னுடைய அந்த பில்டிங் வேலை செய்யக்கூடிய இடத்துல குடும்பத்தோட தங்க வைக்கிறாரு. அவருடைய மனைவியினுடைய மேல் கொண்ட மோகத்தின் காரணமாக மது அருந்தி இந்த குற்றச்செயலை அவர் செய்கிறார். ஸோ இதுல தடுத்திருக்க முடியுமா அப்படின்ற கேள்வியை நான் பெருசா எழுப்பல. இதை தாண்டி குற்ற சம்பவம் நடந்துருச்சு. அதை நடந்த பிறகு உடல்கள் அப்புறப்படுத்திருக்கு இல்லையா, இந்த இடத்துலதான் காவல்துறையின் மேல பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. இந்த உடல்கள் போடப்பட்ட இடங்கள்லையும் சம்பவம் நடந்த இடத்துலையும் மிக அருகாமையில தான் காவல்துறைகள் இருக்கு அப்படின்ற தகவல்கள்லாம் வந்திருக்கு. ரெண்டாவது, 3 உடல்களையும் 3 வெவ்வேறு இடங்கள்ல அவங்க அப்புறப்படுத்துறாங்க. காவல்துறையினுடைய ரோந்து பணி அப்படிங்கிறது இங்க கேள்விக்குறியாகுது. சம்பவம் இரவு நடக்குது, மாலையிலிருந்து இரவு வரைக்கும் நடக்குது. அந்த இரவு முழுவதும் அங்க இருந்துட்டு அடுத்த நாள் காலையில தான் அவங்க அப்புறப்படுத்துறாங்க. அந்த உடல்கள் அடையாறுல முதலாக கண்டெடுக்கப்பட்ட அந்த கௌரவகுமாரனுடைய உடலைய கூட காவல்துறை கண்டுபிடிக்கல. ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த ஊழியர் வந்து பாக்குறாரு. அப்புறம் அவங்க காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. சிசிடிவி கேமரா காட்சிகளை வைக்கிறாங்க. உடலிருந்து எடுக்கப்பட்ட தொலைபேசி எண் அப்படின்ற மாதிரி தான் விஷயம் போகுது. விசாரணை செய்யப்பட்ட நபர்கள் தகவல் சொல்லலை அப்படின்னா இந்த ஒரு உடலை தாண்டி விசாரணை சென்றிருக்குமா அப்படின்றதும் கேள்விக்குறியாக இருக்கு. ரெண்டாவது, கொலையானது பீகாரை சேர்ந்த நபர், குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பம், கொலை செய்ததும் பீகார்ல இருந்து வந்த தொழிலாளிகள் தான். ஸோ இதுல சட்டம் ஒழுங்குக்கோ தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லைன்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்களே, உண்மையிலேயே மனசாட்சி இருக்கக்கூடியவர்கள் யாராவது இந்த விஷயத்தை இந்த மாதிரியான ஒரு வாதத்தை வைப்பாங்களா? திமுக அரசின் மீது தொடர்ந்து வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு இதேதான். குற்ற சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா அதுக்கு சப்பக்கட்டு கட்டுற விதமாகவும் உள்ளபடியே என்ன ஓட்டை இருக்கு, உள்ளபடியே என்ன குறைபாடு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்காத மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அமைச்சர் மாசு அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல கொடுத்த விளக்கம், சம்பவத்தை சொல்றாங்க, எல்லா டிவி நியூஸ்லயும் பிளாஷ் நியூஸ் போட்டு அடிக்கிறாங்க. எப்பா இன்னமுமே அந்த பெண்ணினுடைய உடல் எங்க இருக்குன்னு தெரியல, கொடுங்கையூர் குப்பை கிடங்களை போட்டு பொக்கலினை விட்டு தோண்டிட்டு இருக்காங்க. அவ்வளவு பெரிய குப்பை கிடங்களை அந்த ஒரு உடலை எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயமா இருக்கு. அந்த பணிகள் போயிட்டு இருக்கு. அதிமுக ஆட்சியில ஒரு ஆழ்துளாய் கிணறுல ஒரு குழந்தை ஒண்ணு விழுந்துருச்சு. 24 hours எல்லா சேட்டலைட் மீடியாவுமே லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அமைச்சர்கள்ல எனக்கு தெரிஞ்சு விஜயபாஸ்கர் இன்னும் பிற அமைச்சர்கள் அங்கிருந்து அதை எடுப்பதற்கான பெருமுயற்சி எடுத்தாங்க. ஒட்டுமொத்த தமிழக அரசினுடைய இயந்திரமே பண்ணுது, அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குது. அந்த கிடங்கிலிருந்து எடுப்பதற்கான உடலை கண்டுபிடிப்பதற்கான முயற்சியில பொக்லைன் இயந்திரம் எத்தனை போடப்பட்டிருக்கு, இன்னமும் அந்த உடல் கிடைக்கலையே. ஒருவேளை நாய் போன்ற விலங்குகள் அதை ஏதாவது பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிக அதிகமா இருக்கு. ஒரு ஃபுல் ஃபோர்ஸும் யூஸ் பண்ணி அதை எடுக்கிறாங்களா அப்படின்ற கேள்வியும், இதை அப்புறப்படுத்துறதுக்கு அந்த குற்றவாளிகள் டூ வீலர்ல தான் போய் அப்புறப்படுத்திருக்காங்க. ஒவ்வொரு உடலையும் தனித்தனியா எடுத்துட்டு போய் தனித்தனி வேற வேற இடங்கள்ல போட்டுருக்காங்க. எந்த அளவுக்கு பொறுமையாகவும் நிதானமாகவும் காவல்துறையினுடைய மேல இருக்கக்கூடிய பயமே இல்லாம அவங்க செஞ்சிருக்காங்க. மூன்றாவது, இது ஒரு திட்டமிட்ட செயலா, மோகத்தின் காரணமாக மது அருந்தி இந்த செயலை அவங்க செஞ்சிருக்காங்க. சோ இதுக்குள்ள காவல்துறை காப்பாற்றப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அப்புறப்படுத்துவதற்கான வாய்ப்பை காவல்துறை இன்னும் தமிழக அரசு அந்த சூழல் தான் தமிழ்நாட்டுல நிலவுதா அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு இளம் பெண் கல்லூரியில், அரசு கலைக்கல்லூரியில் இருக்கக்கூடிய உணவகத்துல வேலை தேடி வந்த 22 வயது இளம் பெண் 5 பேர் நபரால கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அந்த பெண் அழுதுகிட்டே தன்னுடைய காவலாளி கிட்ட சொல்ல, அந்த காவலாளி கொடுத்த புகாரின் அடிப்படையில் 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி தான் முதலமைச்சர் சொன்னாரு, அடிச்சு சொல்றேன், தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான நாடு தமிழ்நாடு மாநிலம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பீகார் மற்றும் இன்ன பிற வட மாநிலங்களை சேர்ந்த பெண்கள் பேண்ட் ஷர்ட், திமுகவினுடைய கொடியினுடைய இருக்கக்கூடிய கருப்பு சிகப்பு, கருப்பு colour pant, red colour shirt செலவு பண்ணி அவங்க வந்துட்டு ஹிந்தியில சொல்றாங்க, ஏய் சாப்பாடு கிடைக்கலே, மே காணா நைகே அப்படின்றாங்க. அதுல ஒரு பெருமை, நாங்க 1.5 லட்சம் பேர் கூடியிருக்கிறோம். வைத்திலிங்கம்லாம் அங்க போயிட்டு பெரிய வெயிட்டு காட்டுறாராம். எப்படி வெயிட்டு? இப்படிதான் வெயிட்டு காட்டுறதா? பொய்யாக விளம்பரத்துல, அதாவது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கூட சொல்ற, விளம்பரத்தால் உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரம் ஆகாதுன்றாரு. விளம்பரம் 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 எல்லாத்தையும் மூடி மறைக்கிற வேலையை தான் பண்ணுதே தவிர, காவல்துறை தனியா விட்டா கூட, சுதந்திரமா விட்டா கூட அது தன்னுடைய வேலையை பார்த்து சட்டம் ஒழுங்குக்கு மேல என்ன சலுகை நம்ம கேட்க போறோம்? உயிர் பயத்தை தாண்டி என்ன கொடுமை இருக்க முடியும்? இந்த அளவுக்கான அச்சுறுத்தல் இருந்தும் உலகிலேயே நாங்கள் சிறந்த ஆட்சியை கொடுக்குறோம்னு சொல்லி மார்தட்டிக்கக்கூடிய விஷயம். அதாவது குற்றம் நடந்துருச்சு, அந்த குற்றத்தினுடைய விஷயம் தமிழக தெரிய வந்துருச்சு, ஆனா அதை மூடி மறைக்கிற வேலையில அரசு ஏன் செய்யுது அப்படிங்கிறதா மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் பெருந்துறை பக்கத்துல விஜயமங்கலத்துல போலீசார் வாகன சோதனை, வழக்கமான சோதனையில ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு லாரி ஒண்ணு கர்நாடகா லாரிலிருந்து லாரி வருது. அதுல ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா கட்டில், பீரோ, இந்த இரும்பு ஃபர்னிச்சர்ஸ்லாம் இருக்கு. நல்லா செக் பண்ணிருக்காங்க, ஏதோ ரகசிய அறை இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துருக்காங்க. அதையும் ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லிருக்காங்க. லாரி டிரைவர் ஓப்பன் பண்ணிருக்காரு. 745 கிலோ குட்கா பொருட்கள் அதுல இருந்திருக்கு. அதுல இருந்து கைப்பற்றி லாரி டிரைவரையும் அரெஸ்ட் பண்ணி போலீசாரு ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க. சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஒரு சோதனையிலேயே இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா 0% கல்டிவேஷன் சொல்லி அமைச்சர் சொல்றார். இந்த புகையிலை பொருட்கள்லாம் வருது அப்படின்னா நீங்க இந்த மாதிரியான சோதனை பண்ணீங்கன்னா தானே கிடைக்கும். இந்த சோதனை பண்றதுக்கான அனுமதி, இந்த சோதனை பண்றதுக்கான நேரம், அதற்கான பலம் காவல்துறைக்கு இருந்தா தானே சோதனை பண்ணுவாங்க. சோதனை பண்ணாதானே கிடைக்கும். இதையும் அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, நாங்க சோதனை பண்ணுனதுனாலதான் கிடைச்சது. ஸோ சோதனையை நாங்க தீவிரப்படுத்தியிருக்கோம். சோதனை பண்ணி கிடைச்சதுங்க இவ்வளோங்க, கிடைக்காம இன்னும் எவ்வளோங்க இருக்கு? இங்க தமிழ்நாட்டுல எந்த பெட்டி கடையிலுமே எந்த பங்க் கடையிலுமே நீங்க சொல்லக்கூடிய அந்த புகையிலை பொருட்கள் விற்பனை இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க முடியுமா? பீகாரை சேர்ந்த ஒரு தொழிலாளி வந்திருக்காரு, அதுல தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க யாருமே சம்பந்தப்படல, குற்றவாளிகளும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எப்படிதான் உங்களால சொல்ல முடியுது? அப்ப எந்த மாநிலத்திலிருந்து வேணா வாங்க, பொருள் இங்க கிடைக்கும், அது போக போதைப் பொருட்களும் இங்க கிடைக்கும். நீங்க அந்த போதையை போட்டுக்கோங்க, பொருளை எடுத்துக்கோங்க, யாரு வேணா யாரை வேணா என்ன வேணா பண்ணிக்கோங்க, வழக்கு நாங்க தொடுத்து அதுக்கான நடவடிக்கை எடுப்போம். ஆனா இதுக்கும் சட்டம் ஒழுங்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற நற்சான்றிதழ தமிழக அரசு கேட்குதா? காவல்துறை எதிர்பார்க்குதா? காவல்துறை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு அப்படின்ற கேள்வியும் வருது. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு இருக்குது, எடப்பாடி கே பழனிசாமி சந்தி சிரிக்குதுன்னு சொல்றாரு. எதுக்குமே வாய் திறக்காத விஜய், நடிகர் விஜய் அவர்கள் அவரே கூட பேச வைக்கக்கூடிய அரசு அப்படின்னா தமிழக அரசு சொல்லலாம். இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய டிஜிபி யாரு? இப்போ முதலமைச்சர் இந்த அரசு துறையை கையில வச்சிருக்காரு, யார் மூலியமா இதை நிர்வகிக்கிறாரு, யார் மூலியமா கொண்டு போறாரு, கூப்பிட்டு என்ன கேட்கிறாரு, யார்கிட்ட ரிப்போர்ட் கேட்கிறாரு, யார் தலைமை பொறுப்புல இருக்காங்க, பொறுப்பு டிஜிபி நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்ற விஷயங்கள் இருந்தாலும் நான் பொறுப்பு டிஜிபி தான் நியமனம்னு சொல்லி சட்ட போராட்டம் நடத்தக்கூடிய திராவிட மாடல் அரசு அந்த பொறுப்பு டிஜிபிக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிட்டாரு அப்படின்னா அவருக்கு பொறுப்பு டிஜிபி, பொறுப்பு டிஜிபிக்கு பொறுப்பு டிஜிபி நியமிச்சு தன்னுடைய அந்த வெயிட்டை காட்டக்கூடிய திராவிட மாடல் அரசு யார் மூலியமா சட்டம் ஒழுங்கை நிர்ணயிக்கிறாங்க? இன்னும் எப்படி எலெக்ஷன் வரைக்கும் கண்டிப்பா இவங்க டிஜிபி நியமிக்க போறது இல்லை. ஆனா எலெக்ஷன் டைம்ல இவங்க யாரை நியமிக்காம காலம் தாழ்த்தினாங்களோ அந்த நபரையே டிஜிபி நியமனத்துக்கான லிஸ்ட்ல இருக்கக்கூடியவர்கள முதல்ல இருக்கக்கூடிய நபரையே தமிழகத்துக்கான எலெக்ஷன் டைம்ல பொறுப்பு டிஜிபியா இல்ல டிஜிபியா நியமிச்சாங்க, மத்திய அரசு நியமிச்சது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அப்ப நீங்க தேர்தல் வேலைகளையும் இன்ன பிற ஸ்வீட் பாக்ஸ்கள் விநியோகமையும் 234 தொகுதியிலும் குறிப்பிட்ட இடங்களை கொண்டு போய் வச்சிருக்காங்கன்ற குற்றச்சாட்டுகளையும் எப்படி நீங்க செய்ய போறீங்க அப்படின்ற கேள்வியும், அப்போ சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கேள்வியா வைக்க தோணுது. எல்லாத்துக்கும் மேல முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடியது சட்டம் ஒழுங்கு.
மற்ற அமைச்சர்கள் எப்படி தன்னுடைய துறையை பார்க்கணும் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டாக காவல்துறை இருக்கணுமா இல்லையா? தமிழக அரசு எப்பேற்பட்ட காவல்துறை எவ்வளவு திறமை வாய்ந்த வழக்குகளை எல்லாம், சிக்கலான வழக்குகள் எல்லாம் தீர்வு கண்டிருக்கு. ஸ்காட்லாண்டுக்கு யார்டுக்கு நிகரான காவல்துறையெல்லாம் பேர் வாங்கின காவல்துறையை எந்த அளவுக்கு சந்தி சிரிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு காவல்துறையே அவமானப்படுத்தக்கூடிய விஷயங்களையும், கரைவேட்டி கட்டியவர்கள் காவல் நிலையத்துல போய் பஞ்சாயத்துகள் செய்வதையும், குற்றங்கள் எல்லா குற்றங்களுக்குமான அடிப்படை காரணங்கள் கரைவேட்டி கட்டியவர்களாக இருப்பதையும், கனிம வள கொள்ளையை கண்டுக்காம இருக்கிறது விஷயங்களையும், டிஜிபி நியமனத்திலே உங்களை நோக்கி தானே கேள்விகள் வருது. அந்த டிஜிபி நியமனத்தை நீங்க ஏன் செய்யல அப்படின்ற பல கேள்விகள் வருது. திறமையை காட்டுற நீங்க அந்த டிஜிபி நியமனத்தை நியமிச்சுட்டு போலாமே, அந்த வழக்கை தொடுக்காம நியமனத்தை பண்ணிட்டு போலாமே அப்படின்ற கேள்வி முன் வச்சோம் அப்படின்னம்னா, எனக்கு தோதான ஆள் இல்ல அதனால நியமிக்கல அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலும் இதுவரைக்கும் டிஜிபி நியமனம் செய்யலை அப்படின்றதையும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் ஏன் நம்ம பொருத்தி பார்க்க கூடாதுன்ற கேள்வி வருது. சமீபத்தில் முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு, ஆட்சிக்கு வந்து 1728 நாள் அப்படின்ற அவர் சொல்லும் போது மனநிறைவா இருக்கு, அவ்வளவு கோப்புகளை கையெழுத்திட்டு இருக்கேன், அவ்வளவு விஷயங்களை செஞ்சிருக்கேன். ஐயா, சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, குறிப்பா மாணவ மாணவிகள் வரைக்கும் டாஸ்மாக் மதுபானம் சென்று சேர்ந்திருக்கிறது. இதுதான் திராவிட மாடல் அரசனுடைய சாதனையா? இலக்கு நிர்ணயிச்சு இப்போ சமீபத்துல முடிந்த குடியரசு தினம், குடியரசு தினத்துக்கு போன வருஷம் வித்ததை விட 20 கோடி ரூபாய் அளவுக்கான மது அதிகமா விற்பனையா இருக்கு. அந்த தினத்துலதான் இந்த மிகப்பெரிய சம்பவம், வடமாநில தொழிலாளி அப்படின்ற ஒரு அந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறதும் அதை ஒட்டிய நாட்கள் தான் நடந்திருக்கு. ஸோ நாளைக்கு லீவுனா இன்னைக்கே வாங்கி வச்சுக்கப்பா, மளிகை சாமான்ல ரேஷன் கடையில பொருளை எல்லாத்துக்கும் கொடுங்கப்பா, எல்லா பொருளையும் தரமான கொடுங்கப்பா அப்படின்னா டாஸ்மாக்ல வைக்கப்படக்கூடிய சரக்கு குருணையை எண்ணிக்கையை அதிகப்படுத்தி விலையை அதிகப்படுத்தி எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க அப்படின்னா இது சமத்துவம் எங்க இருக்குன்னா டாஸ்மாக்ல தான் இருக்கு. இந்த அளவுக்கு விநியோகக்கூடிய டாஸ்மாக் தண்ணீர் ஆறா ஓடுது. போன ஆட்சியில இளம் விதவைகள் சொல்லி பேசினாங்களா, அவங்களாம் இப்ப எங்க போயிட்டாங்க? அவங்கள்ட்ட கேள்வி கேட்டா நாங்களா டாஸ்மாக் கடையெல்லாம் மூடிட்டு இருக்கோம், இன்னும் அதிகப்படியான கடைகளை மூடுறோம் அப்படின்னு விமர்சனங்களை வச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டக்கா வராங்க. ஆனா அதுக்கு அடுத்து சில நாட்கள் அந்த கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்லணும்னு சொல்லி ப்ரிப்பரேஷன் ஆகி தைரியமா எதிர்கொள்றாங்க. 505 வாக்குறுதிகள் கொடுத்தோம், 404 நிறைவேற்றிட்டோம், மீதி வாக்குறுதியை மத்திய அரசினால் நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொல்லி அப்படியே அடிச்சு விட வேண்டியது. அவ ஏற்கனவே எதிர்கட்சியா இருக்கும்போது என்னென்ன பேசணும் அப்படின்னா அதை நாங்க சொல்லவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப தைரியமாகவும் ரொம்ப கான்பிடென்டாகவும் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கதாநாயகன் வரப்போகிறது, தேர்தலினுடைய கதாநாயகன் எது, திமுகவினுடைய கதாநாயகன் யாருன்னா தேர்தல் வாக்குறுதி தான் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய கதாநாயகி மேடம் எம்பி கனிமொழி சொல்லியிருக்காங்க. இன்னும் அதுல என்னென்ன உருட்டெல்லாம் உருட்ட போறாங்கன்றது தெரியல. மக்கள் தான் விழிச்சுக்கொள்ளணும். குறைந்தபட்ச நேர்மையோட வாக்களித்த மக்களுக்கான ஒரு அந்த என்னன்னா நன்றி கடனாக சட்டம் ஒழுங்கையாவது பார்க்கணுமே முதலமைச்சர் அப்படின்ற குறைந்தபட்ச எதிர்பார்ப்போட மக்கள் இருக்காங்க. இனி வரும் காலங்களிலாவது அதுல கவனம் செலுத்துவாங்களா, இல்ல அதையுமே பூசி முழுகக்கூடிய சால்சாப்பு வேலைகளை தான் தமிழக அரசு இருக்குது, இவ்வளவுதான் எங்களால முடியும்னு சொல்லி கைவிரிக்கிறாங்களா அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதே போன்ற ஒரு தலைப்பு இல்லாம வேற ஒரு நல்ல தலைப்புல கூடுதல் விவரங்களோட உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.